பச்சை சங்கி, நீல சங்கி, கருப்பு சிவப்பு சங்கி, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் புழக்கத்துல போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை பாஜகவோட மாநில தலைவராக பொறுப்பேற்ற அந்த சமயத்துல அந்த சங்கிங்கிற வார்த்தையை ஒரு மாதிரி அதை பாசிட்டிவான வேர்டா மாத்திரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுச்சு பாஜக. அதனாலதான் அண்ணாமலையை கூட மேடையிலே இவர் சின்ன சங்கி, அமித்ஷா பெரிய சங்கி அப்படின்லாம் ட்ரை பண்ணாங்க.
அமித்ஷாங்கிற ஒரு பெரிய சங்கியோட, ஏற்கனவே அமித்ஷாங்கிற ஒரு பெரிய சங்கி நம்மளுக்கு எல்லாம் இருக்காங்க பிஜேபியில. அந்த பெரிய சங்கியோட லேட்டஸ்ட் உற்பத்தி தான் இந்த சின்ன சங்கி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள்.
சங்கிங்கிறது ஒரு இழிவான சொல்லா இல்லாம அது ஒரு பாசிட்டிவான வார்த்தை, நேர்மறையான வார்த்தை, பெருமை மிக்க வார்த்தை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துடலாம் அந்த வார்த்தையை அப்படின்னு பாஜக ரொம்ப முயற்சி பண்ணுச்சு. அதுவும் அண்ணாமலை அவர் பிரில்லியன்ட்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணார். மேடையிலேயே தன்னையே சங்கின்னு சொல்லிக்கிற வேலையெல்லாம் பண்ணார். ஆனா ஒருபோதும் அது எடுபடலை, எடுபடவே இல்லை. சங்கினா நீ சங்கி தான்டா, நீ மாட்டு சாணி தின்றவன் தான்டா, நீ மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் தான்டா, நீ அறிவில்லாதவன் தான்டா, நீ வலதுசாரி சிந்தனையாளன்டா, மக்களுக்கு எதிரானவன்டா, இந்துத்துவ கும்பல்றா, பயங்கரவாதி கும்பல்றா அப்படிங்கிற மீனிங்களை தான் சங்கிங்கிற வார்த்தையை மக்கள் பாஜகவுக்கு எதிராக, காவி கும்பலுக்கு எதிராக, RSSக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. ஆனா பாஜகவாலேயே அந்த சங்கிங்கிற வார்த்தையை நேர்மறையான வார்த்தையா மாற்ற முடியல. இன்னைக்கு நீல சங்கின்னு ஒரு பக்கம் திமுக முற்போக்காளர்கள்னு பேர் வச்சுட்டு சொல்றது இருக்கட்டும், திமுகவை எதிர்க்கிற விமர்சனம் வைக்கிறவங்க கருப்பு சிவப்பு சங்கின்னு திமுக சார்ந்தவங்களை சொல்றது, கிறிஸ்தவர்களை வெள்ளை சங்கின்னு சொல்றது, முஸ்லீம்களை பச்சை சங்கின்னு சொல்றது, இந்த வார்த்தைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்து. ஏன்னா சங்கின்னா அவன் ஒருத்தனா தான் இருக்கணும். சங்கின்னா அவன் மக்களுக்கு எதிரானவன், இந்துத்துவ கும்பலா மாட்டு மூலக்காரனா தான் இருக்கணும். நாம சங்கிங்கிற வார்த்தையை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தி நாமளே பொதுமைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படியான செயல்பாடுகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. பிஜேபியால முடியாததை நாம அவனுக்கு சாதகமான விஷயமா நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க ஒருத்தன் பச்சை சங்கிங்கிறான், இங்க நீல சங்கிங்கிறான், இங்க வெள்ளை சங்கிங்கிறான், இங்க கருப்பு சிவப்பு சங்கிங்கிறான். அப்ப சங்கிங்கிறது கட்சி சார்ந்தது, சங்கிங்கிறது ஜாதி சார்ந்தது, சங்கிங்கிறது மதம் சார்ந்தது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை பொது வெளியில அந்த சங்கிங்கிற வார்த்தையை இந்துத்துவத்துக்கு எதிராக இருந்த அந்த வார்த்தையை டைலூட் பண்ணி அதை ஒரு காமனான வார்த்தையா மாத்திர வேலையைத்தான் இப்போ சமூக ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா தரப்பினரும் அதை செய்யறோம், அதை எல்லாரும் கைவிடணும் அப்படின்னு நாம இந்த வீடியோ மூலமா கேட்டுக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.